கடகராசி மாரி ஒரு உண்மையானவங்களை பார்க்கவே முடியாதுங்க. துரோகம் செய்யாதவர்கள் அப்படி என்றால் கடகராசியில் இருக்கிறவங்கள சொல்லலாம். ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. ரொம்ப ஒருத்தவங்களை நம்பி வாக்கு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த வாக்குக்கு வாக்கு கரெக்டாக காப்பாற்றிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு ராசினா கடகராசி. இந்த கடகராசி மட்டும் இல்லை, கடக லக்கணத்துக்கும் இது பொருந்தும். ஒரு சிலவங்க ஏமாற்றலாம், பொய் சொல்லலாம், துரோகம் பண்ணலாம், வலியை கொடுக்கலாம். ஆனால் மெஜாரிட்டி ரொம்ப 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 நல்லவங்க. ஸோ இவங்களுக்கு இப்போ கோச்சார ரீதியாக என்னென்ன மேஜிக்லாம் நடக்க போகுது, ரொம்ப உச்சபட்ச சந்தோஷத்தை அடைய போகிறாங்க. இது எல்லாமே உண்மையாக இருக்கிறவங்களுக்கு, சொன்ன வாக்கை காப்பாற்றுறவங்களுக்கு, எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, இது நிறைய பேருக்கு இருக்காங்க இந்த கடகராசியில். தாய்மை உள்ளம் படைத்தவர்கள்னால் கடகராசி தான். ஏன்னா நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு ராசினா அது கடகராசி தான். இப்போ கோச்சார ரீதியாக சூரியன் ரெண்டில் இருக்கிறது எவ்வளோ ஸ்பெஷல் தெரியுமாங்க. பணம் குவியும், குவியக்கூடிய காலகட்டம், பிரம்மாண்டமாக குவியக்கூடிய காலகட்டம். பூர்வ புண்ணியஸ்தானம் செவ்வாய் விரயத்துக்கு வராரு. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை, பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, மலை பிரதேசங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா பன்னெண்டாம் இடம்ன்றது வெளிநாட்டு வாழ்க்கை, மலை பிரதேசங்களை குறிக்கக்கூடிய வாழ்க்கை, குறிக்கக்கூடியது. இந்த இடத்துக்கு போனதுக்கு பிறகு மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி, மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், இப்படி எல்லாமே ஒவ்வொன்றாக உங்களது வாழ்க்கையில் வரப்போகிறது. இதில் ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து ஏங்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையப்போகுது. காதல் வாழ்க்கை மிக சிறப்பாக அமையப்போகிறது. நிறைய பேர் காதலில் தோல்வி அடைஞ்சவங்களில் கடகராசி அதிகமாகவே இருப்பாங்க. காதலில் ஏமாந்தவங்க அதிகமாக இருப்பாங்க. ஏமாற்றினவங்க ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அஷ்டம சனியில் ரொம்ப விரக்தி, நிறைய ஏமாற்றம், மிக முக்கியமாக கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சம்மந்தமான விஷயங்கள் எதுவுமே சாதகமான நிலையில் இல்லாமல் எல்லாத்துலேயும் ஏமாற்றம், வலி வேதனையை அதிகமாகவே கொடுத்துட்ருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி வர முடியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் இறங்கி அடிக்க போகிறாங்க. எல்லாத்துலேயும் வெற்றி தான். மிகப்பெரிய சந்தோஷமான வாழ்க்கை, மிக உயர்வான ஒரு வாழ்க்கை, இப்படி எல்லாமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக வரப்போகுது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், சுக்கிரன், புதன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் சிம்மத்திலிருந்து இந்த புதன் மட்டும் வக்கரமாகி பின்னோக்கி இந்த கடகத்துக்கு திரும்பி வருவார். வக்கரமாகும்போது இந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத ஒரு விரய செலவுகள் இது மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, யாரையும் ஏமாத்திடாதீங்க. ஏன்னா இங்கே யாரும் ஏமாற்றணுன்ற எண்ணம் யாருக்கும் கிடையாது. ஆனால் தன்னை சூழ்நிலை காரணமாக சில விஷயங்கள் ஏற்படும். அந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். முடிந்த வரை முடிந்தவரை நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்கள். நல்ல மனிதர்களை ஒருபொழுதும் கைவிட்டு விடாதீர்கள். அவர்கள் உங்களுக்கு தற்போதைய காலகட்டத்தில் ஒரு சூழ்நிலைகள் இப்படி இருந்தாலும் பிற்காலத்தில் அவர்கள் பெரிய அளவில் நல்ல முன்னேற்றங்கள் நோக்கி அடைந்து பெரிய அளவில் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலம் நினைத்த விஷயங்கள் அனைத்தும் கிடைக்கும், நடக்கும். நல்ல ஒரு வாழ்க்கைக்குள் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்காகவே இருக்கும். ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு பதினொன்றில் லாபஸ்தானத்தில், சந்திர நட்சத்திரத்தில், அடுத்தது செவ்வாய் நட்சத்திரம் போனவுடனே அஞ்சாம் இடம் பத்தாம் இடம் எல்லாமே ஆக்டிவேட் ஆகிடும். தொழில், புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த தொழில் வாய்ப்பு மூலம் ஏற்றத்தை கொடுக்கும், மகிழ்ச்சிகரமான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கும், நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷத்தை கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய செயலாகவே இருக்கும். எல்லாமே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தடைக்கற்களாக இருக்கக்கூடிய அத்தனை செயல்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகிவிடும். ஒரு பரிகாரம் பண்ணுங்க தொடர்ந்து. தினசரி காலை எழுந்தவுடன் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், நான் நினச்ச விஷயம் எல்லாமே நடந்துருச்சு, கிடைச்சிருச்சு, என்னுடைய காதலுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், என் கணவருக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், என் மனைவிக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், என் குழந்தைக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், எல்லாமே சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இப்படி இந்த பாசிட்டிவான வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட டுவெண்ட்டி டைம்ஸ் எழுதுங்க. இது எழுதும்போது மனசு தெளிவாயிடும். தெளிவான பாதைக்குள்ளே நீங்கள் போக தொடங்கிடுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிரம்மாண்ட வளர்ச்சி, ரொம்ப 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 உயர்வான வாழ்க்கை, உயர்வான விஷயங்கள், இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக உங்களுக்கு கிடைக்க தொடங்கிவிடும். இதன் மூலம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கிடைக்கும், நடக்கும், சந்தோஷத்தை அடைவீர்கள், உயர்வான வாழ்க்கையை பெறுவீர்கள், உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவீர்கள். இது எல்லாமே கிடைக்க தொடங்கிவிடும். ரொம்ப முக்கியமாக ரொம்ப கோவப்படாதீங்க. ஏன்னா இங்கே கோவப்படுறவங்க எல்லாருமே வாழ்க்கையில் தோத்துட்ருக்காங்க. ரொம்ப மிகப்பெரிய வீழ்ச்சி, மிகப்பெரிய எதிர்மறை வலையில் மாட்டிக்கிறாங்க. அந்த எதிர்மறை வலையை வந்து யாருமே உருவாக்குறதில்ல. கோபம் அப்படின்ற ஒரு கொடிய நோய் ஒரு ஒரு மனிதருக்குள்ளேயும் இருக்கிறது. அதுதான் அந்த மனிதரை வீழ்ச்சி அடைகிறதுக்கு காரணமாக இருக்கிறது. கோபம் வந்து நியாயமான கோபம் இருக்கணும். நம்மளை வாழ வச்சவங்க, நமக்கு நல்லது பண்ணவங்கள, நம்ம மேலே அன்பு செலுத்தினவங்க மேலே கோவப்படவே கூடாது. சில நேரங்களில் சின்ன தவறு செஞ்சாலும் அது கோவம் வரும். அந்த கோவம், அந்த சின்ன தவறுக்கு மன்னிப்பு கேட்டுட்டாங்கன்னு பார்த்தா அந்த தவறு காரணமாக இருக்கவங்கள ரொம்ப கடுமையாக பேசிடவே கூடாது. இங்கே நிறைய பேர் பேசிடுறாங்க. வாழ்க்கைனா என்னன்னு தெரியாதவங்க இன்னும் இருக்காங்க. இல்லை நான் சரியான வாழ்க்கை தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நடிச்சிட்ருக்கிறவங்களும் இருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு பெரிய ஆசைக்காக, பேராசை அப்படின்ற ஒரு ஆபத்தான குழியில் போய் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அந்த பேராசை என்ன நினைக்கிறீங்க? உடனே வேணும், உடனே கிடைக்கணும், உடனே நடக்கணும், நான் சொகுசாக இருக்கணும், நான் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே போயிடுறாங்க. அந்த ஆபத்தான குழி சொத்துன்ற விஷயமா இருக்கலாம், பணன்ற விஷயமா இருக்கலாம், பொருள்ன்ற விஷயமா இருக்கலாம். சில எதிர்மறை வலைக்குள் சிக்கிக்கொண்டு தவிக்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி தவிச்சிட்ருக்கீங்களா? கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு வந்துடுங்க. என்றைக்குமே நல்லது நினச்சா நல்லது நடக்கும். ஆனால் நல்லதை முழுமையாக நினைக்கணும். ஆனால் இங்கே நிறைய பேர் முழுமையாக நினைக்கிறது இல்லை. ஏன்னா சொல்லுங்கள், சந்திரன் சந்திரன் வந்து மனசு மாறிட்டே இருக்கும். பாவகிரகத்துடைய பிடியில் மாட்டும்போது, பாவகிரகத்துடைய நிலையில் இருக்கும்போது எதிர்மறை வலை, எதிர்மறை சிந்தனை சூழ்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த எதிர்மறை சிந்தனைக்குள் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். மனசும் எண்ணமும் பலமாக இருக்க வேண்டும். நாம் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்திற்கு உண்மையாக இருக்கிறோமோ அந்த விஷயம் நம்மை நோக்கி கிடைக்கும். அந்த விஷயம் நமக்கு பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், உயர்வான வாழ்க்கைக்குள் கொண்டு போகும், உயர்வான சிந்தனையை நாம் ஏற்படுத்தும். நிச்சயம் இன்று நமக்கு வருமானம் இல்லாமல் ஒரு தொழில் ரீதியாக உறவுகள் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் டவுனாக இருந்தாலும் இது நிரந்தரம் இல்லை, கண்டிப்பாக அப்பாகும், மேலும் மேல் நோக்கி செல்ல வைக்கும். அப்படி தான் உங்கள் வாழ்க்கை மேல் நோக்கி செல்ல போகிறது. இது எல்லாமே உங்களுக்கு நிரந்தரமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். உயர்வான வாழ்க்கைக்குள் நீங்கள் செல்ல போகிறீர்கள். இந்த உயர்வான வாழ்க்கை உங்கள் நிலை, தரம், எண்ணம், செயல்கள் எல்லாமே வெற்றிகரமாக அமையும், எல்லாமே சிறப்பாக அமையும், எல்லாமே உயர்வாக அமையும். இதில் தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு. அஞ்சாம் பாவம் பாருங்கள், பன்னிரெண்டில் இருக்குது. வெளிநாட்டு வாழ்க்கை கிடைக்கும், பூர்வீகத்தை விட்டு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை கிடைப்பதற்கு தொடர்ச்சியாக வீட்டு வாசலில் மாலையில் இரண்டு விளக்கை ஏற்றிவிட்டு வாசப்படியை வணங்கிவிட்டு வீட்டு உள்ளே சென்று ஒரு கிளாஸ் தண்ணீரை குடியுங்கள். தொடர்ந்து இதை செய்ய செய்ய மனசு தெளிவடையும். மனசு தெளிவடைந்தாலே உங்கள் வாழ்க்கையில் எல்லா நிலையும் உயர்வாக இருக்கும். உயர்ந்த சிந்தனையை நோக்கி போக வைக்கும், வெற்றிகரமான விஷயங்கள் ஏற்படுத்தும், எல்லாமே பிரம்மாண்டமான விஷயங்களை நோக்கி வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் உங்களை இருக்கிறாங்க, அவங்கள வெறுத்துடாதீங்க. ரொம்ப முக்கியமாக அரசு வேலை கிடைப்பதற்கும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் இரண்டில் அது அமர்ந்திருக்கக்கூடியது சொந்த வீட்டில். இது ஆவணி மாதம் மிக உன்னதமான வாழ்க்கை, உயர்வான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவன் வழிபாடு மிக முக்கியமாக செய்யும்போது பணவரவு என்பது பன்மடங்கு இருக்கும். ஏனென்றால் ரெண்டாவது வீடே சூரியன் அல்லவா? சூரியன் உங்கள் வீட்டில் இருப்பது மிக சிறப்பான அமைப்பு. இது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும், உயர்வான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும், உயர்ந்த சிந்தனையில் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாமே ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களுக்கு நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள் வெறுக்க வைக்கும். அதை மட்டும் செய்து விடாதீர்கள், அவர்களை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். மிக முக்கியமாக பொருளாதார ரீதியாக மிக உயர்வான வாழ்க்கை, உயர்வான விஷயங்கள் ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட போகிறது. நினைச்ச மாதிரியான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். இந்த காணொலி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமாக இந்த வீடியோ உபயோகமாக இருக்குது என்று நினைத்தால் நன்கொடை நீங்கள் அளிக்கலாம். கட்டாயம் எதுவும் இல்லை. இது ஏதோ ஒரு சப்ஜெக்ட், ஏதோ ஒரு விஷயம் எனக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால், உணர்ந்தீர்கள் என்றால் நன்கொடையை நீங்கள் கொடுக்கலாம். இந்த கியூஆர் கோடுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அனு பெறப்போகிறீர்கள். நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடியவர்கள் கடகராசி, கடக லக்கணத்துக்கும் இது பொருந்தும். ஒரு சிலர்கள் துரோகம் செய்திருக்கலாம், எதிர்மறையான ம வலையில் சிக்கியிருக்கலாம். அது கூட அது கூட வேணும்னே பண்ணல, காலத்தின் சூழ்நிலை, அதனால தான் அந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு ராசிக்கு நம்ம ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுக்கும்போது அது இவங்க இப்படி கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலவங்க இருக்கலாம், அதுவும் காரணம் சூழ்நிலையில் காரணமாக செய்திருப்பார்கள். அவர்களே அது கா காலத்தின் கட்டாயத்துக்கு ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு அப்புறம், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க யோசிப்பாங்க, நம்ம இந்த மாதிரி பேசிட்டோம், கடுமையாக சொல்லிட்டோம், தப்பு அப்படின்னு உணர்ந்துருவாங்க. அப்போ இங்கே நல்லவங்க தான் இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் நல்ல குணம் உங்களுக்கு உண்டு. இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.